பசியாறல், பாலியல் ஆறல், பலரும் பாராட்டும்படி வாழ்தல், பணத்தோடு பந்தாவாக வாழ்தல், கடும் பசியாறல், கவர்ச்சி கன்னி மீது காதல் கொண்டு கல்யாணம் செய்து களிப்பாக வாழ்தல், கன பணத்துடன் வாழ்தல், காண்போர் வியக்க வாழ்தல். இதுதான் வாழ்வினுடைய நோக்கமாகும். இதைத்தான் திரு பெருமையுடன் வாழ்வதுதான் வாழ்வினுடைய நோக்கமாகும். பணம் அதிகரிக்கும் போது பலருக்கும் பஞ்சத்தில் உள்ளவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து பார்போற்ற வாழ்தலும் ஒரு வகையான பெருமை பெருமையான வாழ்வுதான். இதைத்தான் திருவள்ளுவர் தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்றார். அதனால் நாம் உலகில் தோன்றிய பிறகு நமக்கென்ன தனி அடிச்சுவடு இருக்க வேண்டும், வந்த பாதை நம் பெருமை இருக்க வேண்டும், பலரும் பாராட்ட வாழும் என்று வேட வேண்டும் என்று இந்த காணொளியில் இந்த பட ஒளியில் பார்ப்பவர்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன்.